திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். ஆப்கானில் தாலிபான்களுடைய ஆட்சி நடைபெற்று வருகிறது. நமக்கு தெரிந்த ஒரு காரியம். 3 ஆண்டுகளுக்கு முன்பதாக தாலிபான்கள் ஆட்சியை கைப்பற்றிய பிறகு தற்போது சட்ட அமைப்பை அவர்கள் திருத்தம் கொண்டு வந்து மாற்றி அமைத்திருக்கிறார்கள். அதன் பேரிலே தற்போது நீதித்துறையிலே பெண்களுக்கு இடமில்லை என்கிற ஒரு சட்ட நீதி உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஏற்கனவே நீதித்துறையில் இருந்த பெண்கள் அதிலிருந்து விலக்கப்படுகிறார்கள். மட்டுமல்ல, விவாகரத்து வழங்கப்பட்ட வழக்குகள் உட்பட பல குடும்ப நல வழக்குகளுக்கு தற்போது ரத்து செய்து மீண்டும் அது வேறு விதமாக மாற்றி அமைக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே இது நிமித்தமாக அநேக பெண்கள் அங்கிருந்து வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உலக அளவிலே பெண்களுக்கு எதிரான பல சமூக விரோதமான செயல்கள் நடைபெற்று கொண்டே இருக்கிற சூழ்நிலையிலே இப்படிப்பட்ட நாடுகளில் சில மனவேதனையை உட்படுத்தக்கூடிய காரியங்களும் செய்திகளும் வெளியாகி இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதை குறித்த செய்தியை நான் வாசித்து ஜெபிக்க இருக்கிறேன். இப்பொழுதும் அந்த செய்தி தொகுப்பை நம்ம பார்க்கலாம். நீதித்துறையில் பெண்களுக்கு அனுமதி இல்லை, முன்னர் வழங்கப்பட்ட விவாகரத்து ரத்து, ஊரை காலி செய்யும் பெண்கள். தலிபான்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்த 3 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் ஆப்கானிஸ்தானில் சட்ட அமைப்பை மறு வடிவமைத்து வருகின்றனர். எனவே பழைய ஆட்சியின் கீழ் வழங்கப்பட்ட சில விவாகரத்துகள் செல்லாது என்று அறிவிக்கப்படுகின்றன. இது மக்களின் வாழ்க்கையை பாதிக்கிறது. இது பெண்களை அவர்கள் விரும்பாத திருமணங்களுக்கு தள்ளுகிறது. மேலும் பெண் நீதிபதிகள் சட்ட அமைப்பிலிருந்து விலக்கப்படுகின்றனர். ஆகஸ்ட் 2021 தலிபான் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தீர்க்கப்பட்டதாக கூறப்படும் சுமார் 3,55,000 வழக்குகளில் பெரும்பாலானவை குற்றவியல் வழக்குகள் என்று தலிபான் கூறுகிறது. அதில் 40% வழக்குகள் நிலம் தொடர்பான தகராறுகள் என்றும் 30% விவாகரத்து உள்ளிட்ட குடும்ப பிரச்சனைகள் தொடர்பானவை என்றும் தெரிவித்திருக்கிறது. தலிபான்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்ததும் கடந்த கால ஊழலை ஒழித்து நீதி வழங்குவோம் என உறுதியளித்தனர். அனைத்து நீதிபதிகளையும் திட்டமிட்டு நீக்கிவிட்டு பெண்கள் நீதித்துறையில் பங்கேற்க தகுதியற்றவர்கள் என அறிவித்தனர். பெண்கள் சீர்தூக்கி பார்க்கும் அளவுக்கு திறமையோ புத்திசாலிகளோ இல்லை. ஏனெனில் நீதித்துறை பணிக்கு நமது ஷரியா கொள்கையின்படி அதிக அறிவுத்திறன் கொண்டவர்கள் தேவை என்று தலிபான் உச்சநீதிமன்றத்தின் வெளியுறவு மற்றும் தகவல் தொடர்பு இயக்குனர் அப்துல் ரஹீம் ரஷீத் கூறியுள்ளார். தலிபான்களால் நீக்கப்பட்ட பெண் நீதிபதிகளில் ஆப்கானிஸ்தான் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி பௌஷியா அமினியும் ஒருவர். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஒரு சமூக விரோத சட்டங்களை இயற்றி பெண்களை நீதித்துறையிலே நுழைவிடாத அளவுக்கு தடுதல் செய்திருக்கிறார்கள் இந்த தலிபான்கள். இப்படிப்பட்ட சமூக விரோத சட்டங்கள் தேசத்தில் தேசங்களில் ஏற்படுத்தப்படாதிருக்க நாம் ஜெபிக்க வேண்டும். பெண்களுக்கு எதிரான இப்படிப்பட்ட தவறான சட்டங்களை கொண்டு வந்து ஒடுக்கும்படியாக செய்யப்படுகிற காரியங்கள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுடைய உலக அளவிலே இன்றைக்கு பெண்கள் இல்லாத ஒரு துறை என்று இருக்கும் பொழுது, ஆப்கானிஸ்தானில் தலிபான்களுடைய ஆட்சிக்கு பிறகு பெண்கள் நீதித்துறையில் இருக்கக்கூடாது என்று சொல்லி மறைமுகமாக பல காரியங்களை செய்து பெண்களை நீதித்துறையில் நுழைய விடாதபடி ஒடுக்கும்படியாக செய்யப்படுகிற இப்படிப்பட்ட நூதனமான திட்டங்கள், மறைமுகமான சாத்தானுடைய தந்திரங்கள் நிர்மூலமாக்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீதித்துறையிலே பெண்களுக்கு அநீதி விளைவிக்கப்படாதபடிக்கு ஆண்டவரே நீங்க தடை செய்து நீதி தேவன் வெற்றி சிறக்கும்படியாக ஜெபிக்கிறோம். தலிபான்களுடைய இந்த ஆண்டவரே சட்ட மாற்றி அமைப்பின் நிமித்தமாக எந்த பெண்களுடைய உரிமையும் பாதிக்கப்படாதிருக்க ஜெபிக்கிறோம். அங்கிருந்து வெளியேறுகிற பெண்களுக்கு எந்த அச்சுறுத்தலும் துன்புறுத்தலும் நேரிடாதபடி, வன்முறைகளும் நேரிடாதபடி பாதுகாத்தருளுங்க ஆண்டவரே. ஆப்கானிஸ்தானிலே மீண்டும் அந்த சட்ட வரைவு சரிப்படுத்தப்பட பெண்கள் நீதித்துறையிலே மறுபடியும் காலூன்றி நிற்க கிருபத்தாங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.